திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அடுத்த கொடைரோடு அருகே உள்ள செட்டியப்பட்டி கிராமத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவிலில் உலக அமைதி வேண்டியும் கடந்த ஆண்டுகளைப் போல நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை போற்றி மந்திரங்கள் கூறி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். மேலும் இந்த பூஜையில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சானார்பட்டி அருகே உள்ள மடூர் களத்துப்பட்டி மஞ்சக்கம்மாள் சலகிருது தத்தன் சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவில் திருவிழா 55 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று முன்தினம் பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்துடன் தொடங்கியது. இரண்டாவது நாளான நேற்று நடைபெற்ற திருவிழாவில் நாயக்கர் மந்தைக்கு கட்டுப்பட்ட கிராமங்களைச் சேர்ந்து நாயக்கர் சமுதாய மக்கள் தங்கள் பகுதியில் வளர்க்கும் சாமி மாடுகளுடன் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட ஆண்களில் பெரும்பாலானோர் சட்டை அணியாமல் இடுப்பில் வெள்ளை வேட்டியும் தலையில் வெள்ளை துண்டு தலைப்பாகையாக கட்டியிருந்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக மாடு மாலை தாண்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான அதில் அந்த சமுதாய மக்கள் சடங்குகள் செய்து திண்டுக்கல், கரூர், திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மந்தைகளிலிருந்து 50க்கும் மேற்பட்ட காளைகள் கொண்டு வரப்பட்ட சாமி மாடுகளை அழைத்து வந்து கோவில் முன்பு பூஜைகள் செய்யப்பட்டது. கோவிலில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கொத்துக்கொம்பு எல்லைக்கு அனைத்து சாமி மாடுகளும் அழைத்து சென்றனர். அங்கிருந்து சாமி மாடுகள் கரடு முரடான பாதையில் கோவிலை நோக்கி விரட்டி வந்தனர். மாடுகளுடன் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண்கள் காலில் செருப்பு அணியாமல் ஓடி வந்தனர். பின்னர் மாடு மாலை தாண்டும் நிகழ்ச்சியில் தரையில் போடப்பட்டிருந்த வெள்ளை துணியை தாண்ட வைத்தனர். இதில் 50க்கும் மேற்பட்ட சாமி மாடுகள் பங்கேற்றது. மாலை தாண்டுதலில் முதல் மற்றும் இரண்டாவது மூன்றாவதாக வந்த சாமி மாடுகளுக்கு மஞ்சள், எலுமிச்சை பழம் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினர். 55 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற மாடு மாலை தாண்டும் திருவிழாவில் சாணார்பட்டி, மடூர், களத்துப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். 108 வைணவ திருத்தலங்களில் பாண்டிய நாட்டில் 18 திவ்ய கஷேத்திரங்கள் நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதில் வானமாமலை திவ்ய கஷேத்திரம் ஸ்வயம் வைத்த கஷேத்திரங்களில் உத்தமமானதும் பழமையும் புராண சிறப்பும் பெற்றதாகும். நம்மாழ்வாரால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட திருத்தலம். இத்திருத்தலத்தில் மட்டுமே நம்மாழ்வார் ஸ்ரீ சடாரியிலிருந்து அருள் பாலிக்கிறார். சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவில் ஸ்ரீ வானமாமலை மடத்தின் கீழ் ஆண்டு முழுவதும் உற்சவங்கள் நடைபெறுகின்றன.
உலக மக்கள் இகபர சௌபாக்கியங்கள் பெற்று நலமோடு வாழ ஆலயங்களில் திருவிழாக்கள், பூஜைகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு நடைபெறும் பூஜைகளில் அறிந்தோ அறியாமலோ சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு கோவில்களில் திருப்பவித்திர உற்சவம் ஆண்டுக்கொரு முறை நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான திருப்பவித்திர உற்சவம் ஸ்ரீமத் பரமஹம்சத்யாதி மதுரகவி ராமானுஜ ஜிய சுவாமிகள் அனுகிரகத்துடன் கடந்த 2ஆம் தேதி பகவத் பிரார்த்தனை, மிருத்சங்கிரகணம், அங்குரார்ப்பணத்துடன் ஆரம்பித்து 7 தினங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. கடந்த 3ஆம் தேதி காலை மூலவர் ஸ்ரீ வானமாமலை பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா மண்டபத்தில் ஸ்ரீ வரமங்கா கோதா சமேத தெய்வநாயக பெருமாள் எழுந்தருள நவகலசம் வைத்து பவித்திர மாலை வைத்து பூஜிக்கப்பட்டு யாக குண்டம் வளர்க்கப்பட்டது. அனைத்து சன்னதியிலும் பவித்திர மாலை அணிவிக்கப்பட்டு காப்பு கட்டப்பட்டது. யாகசாலையில் கும்பத்திற்கு பவித்திர மாலை அணிவிக்கப்பட்டு தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் ஹோமங்கள், உற்சவருக்கு திருமஞ்சனம், 4000 திவ்ய பிரபந்தம், அருளி செயல் கோஷ்டி, வேத பாராயணம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மாலையில் பெருமாள் வீதி புறப்பாடு நடைபெற்றது. நிறைவு நாளான இன்று காலை ஹோமங்கள் நடத்தப்பட்டன. பிரபந்ததாரர்களின் பாராயணம் நடைபெற்றதும் பூர்ணாகதிக்கு பொருட்கள் மேளதாளங்களுடன் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து மந்திரங்கள் ஓதியபடி மகா பூர்ணாகதியானது நடைபெற்றது. கும்பத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் கோவில் பிரகாரமாக கொண்டு வரப்பட்டு மூலஸ்தானத்தை அடைந்தது. அங்கு கும்ப நீரானது மந்திரபூர்வமாக பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜி.எஸ். சுவாமிகள் முன்னிலையில் திருக்கோவில் கிணற்றடியில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து ஸ்ரீ வரமங்கா கோதா சமேத தெய்வநாயக பெருமாளுக்கு அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெற்றது. பிரபந்தம் மற்றும் வேதத்தில் சாற்றுமறை நடைபெற்றது. பின்னர் ஜி.எஸ். சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து ஈரவாடை தீர்த்தம் வழங்கி சடாரி மரியாதை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. ஏராளமான பக்த பெருமக்கள் இதில் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.